Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக மத்தியானம் லஞ்சுக்கு சாம்பார் வச்சாச்சு, கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் வச்சு ஒரு பச்சடி பண்ண போகிறோம். ஓகே, நார்மலாக வெண்டைக்காயில் நம்ம பொரியல் பண்ணிடுவோம், அது வத்தல் தூள் மட்டும் போட்டு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பச்சடி. அதாவது கொஞ்சம் புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்துருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஒரு பச்சடி தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுங்கிறத நான் செய்யும்போது உங்களுக்கும் காமிச்சு கொடுத்துறேன். ஓகே, இந்த பச்சடி வைக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா கழுவிட்டு அரை கிலோவையும் கொட்டியாக கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் எப்படி சொல்கிறது, இது என்ன கடாய்? அலுமினியம் அலுமினியம் கடாய். எதுக்காக இதை நான் வந்து வச்சு யூஸ் பண்ணுறேன்னா, அந்த வழுவழுப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா ஒட்டிக்கும் இந்த மாதிரி கடாயில் யூஸ் பண்ணேன். அதனால தான் நான் இந்த கடாய் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டில் வ வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கொழ கொழுப்பு தன்மைலாம் போகிறதுக்கு ஃபஸ்ட்டில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தாளித்து பச்சடி பண்ணணும். ஃபஸ்ட்டில் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காயிலேருந்து வர்ற கொழ கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஈஸியாக நம்ம போக்கணும்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு அரை தக்காளியை வந்து டக்குன்னு கட் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வளவளப்பை அதில் ஒட்டிக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு அரை தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். அதில் கட் பண்ணி அரை தக்காளி நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் இந்த இந்த அரை தக்காளியை மட்டும் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கிறேன். இது அந்த வளவளப்பு வந்து இதோடு சேர்ந்து ஒட்டிக்கிச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இப்போ நான் உப்பு போட மாட்டேன். நிறைய பேர் உப்பு போடுவீங்களான்னு தெரியாது. இதை வந்து உப்பு போடாமல் இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு நல்லா வதங்கினா தான் அதுக்கப்புறமா தான் நம்ம பச்சடி பண்ண போகிறோம். வெண்டைக்காவை பொறுத்த பொறுத்த வரைக்கும் போட்டு கொஞ்ச நேரத்தில் வள வளன்னு ஒரு மாதிரி கொல கொழப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். கைவிடாமல் நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறும் போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நான் தக்காளி போட்டிருக்கறனாலேயே வந்து ஈஸியாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து க கைவிடாமல் கிளறணும். அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வளவளப்பு எல்லாம் போயிடுச்சா, இந்த மாதிரி சுத்தமாக வளவளப்பு போயிடணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வளவளப்பு நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நல்லா இன்னும் கொஞ்சம் வேக வைக்கிற மாதிரி கொஞ்சம் சிம் பண்ணி விட்ருங்க. ஓகே, அப்போ இன்னும் நல்லா சுருளை வந்து வெந்துடணும் உங்களுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு வளவளப்பு போயிட்டு அது வரைக்கும் நீங்கள் ஹையில் வச்சுக்கோங்க. நல்லா ஹையில் வச்சு தான் நீங்கள் கிளறணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கொலவளப்பு போகும். இப்போ நம்ம வந்து நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விடுவோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம நல்லா கிளறியாச்சு பாரு, இந்த மாதிரி வந்துடும் பாருங்க. நல்லா கிளறினோடனே உங்களுக்கு எல்லாமே இந்த பிசு பிசுப்புலாம் இந்த மாதிரி ஒட்டிடும். ஓகேங்களா? அதனால தான் இந்த ஒரு தக்காளி மட்டும் ஒரு பாதி தக்காளி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். இப்போ மாற்றி வச்சிடலாம். வச்சுட்டு இன்னொரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம் பச்சடிக்கு.
தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்குமா, ரெண்டு ஸ்பூன் இருக்குமா எண்ணெய் ஊற்றி? ரெண்டு ஸ்பூன் இருக்குமா? எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே கடுகு போடணும். சூடாகிறதுக்கு முன்னாலே போட்டு விட்டேன். இந்த தவறை செய்து விடாதீர்கள். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தது போடணும். அப்படி பொரிஞ்சதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. இதுக்கு சாம்பார் வெங்காயம் தான் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பல்லாரி போட்டுக்கோங்க. கூடவே இது வந்து வாசத்துக்கு தான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கழுவி வச்சு கருவேப்பிலை. ஓகே, போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்களேன், கொஞ்சோண்டு தேங்காய் தேங்காய் கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் கூட கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நீங்கள் அடிச்சுட்டு வந்துடலாம். நாங்கள் இந்த அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இது அதுக்குள்ளே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிட்டா இப்போ நம்ம இன்னும் உப்பே போடல. இப்போ வந்து கட் பண்ணி இந்த பாருங்கள் வதக்கி வச்சுருக்கேன். இது எப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அந்த பிசு பிசுப்பு தான் அந்த பாத்திரம் ஃபுல்லாக. ஸோ இது தனியாக வச்சுருங்க. இப்போ தான் நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு உப்பு காரம்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் மாதிரி இங்கே பாருங்கள் அரைச்சி எடுத்து வந்துட்டு பாருங்கள், தேங்காவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சரியா? தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள். அடுத்தது இன்னும் நம்ம காரம் போடவே இல்லையா, தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணணும். இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் உப்புலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான். எப்பவும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு விஷயத்துலையும். காரம் மட்டும் ரொம்ப வேணுமா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, கம்மியாக வேணுமா கம்மி பண்ணிக்கோங்க. காரம் மட்டும் தனியாக போட்டாச்சா? இப்போ ஒரு நல்ல வதக்கு வதக்கி கொடுங்க காரத்தையும். இப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இது ஒன்றும் இதுதான் வெண்டைக்காய் பொரியல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இதை நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இதை வந்து பச்சடி மாதிரி ஆக்குறதுக்காக கட்டாயமாக புளி ஊற்றணும். பாருங்க, புளி வந்து நான் கொஞ்சமாக போட்டு எடுத்த அந்த புளி இப்போ நான் அரை கிலோ வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், அதனால இந்த மாதிரி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சி உள்ளே ஊற்ற வேண்டியதான். ஸோ புளியை கரைச்சி நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். இல்லையா? அப்படி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதையும் நீங்கள் உள்ளே ஊற்றிக்கோங்க. தேங்காவும் ஜீரகமும் மட்டும்தான்.
கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விட்டு தான் இறக்க போகிறோம். அதனால இந்த தண்ணி ஓகே ஆயிரும். நம்மளுடைய வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நல்லா சிம்மில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்ருங்க. அது அப்படியே அந்த புளி காரம் உப்புலாம் பிடிக்கிறதுக்கு நல்லா வேக விட்டுட்டு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். சூப்பரான பச்சடி நமக்கு ரெடி ஆகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், மேலே நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் வந்து நம்மளுடைய வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, சாப்பிட்டு பார்த்துடலாமா? இப்போ வந்து நம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இங்கே வா, பக்கத்தில் இருந்து காமி. கருணக்கிழங்கு ஃப்ரை, சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், கூடவே இந்த வெண்டைக்காய் பச்சடி. ஓகே, சாப்பிட்டு பார்த்துலாமா? ஃபஸ்ட்டில் வந்து பச்சடி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துலாமா? உங்களுக்கு பரவாயில்ல இருக்கும். எனக்கு கொஞ்சம் புளிப்பு ஜா கரெக்டாக இருக்குது. ஒரு சிலர் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணுறதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும், நமக்கு நிறைய சாப்பிட்றதுக்கான ஒரு இது இருக்கும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.